ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஒரு நார்த் இந்தியன் கழிவறையில் இன்னைக்கு டிப்ரெஷன், சூசைட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து அப்புறம் பொதுமக்கள், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, சூப்பர்ண்ணே. அண்ணா, இப்போ சமீப காலத்துல அஹ், மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கு, தற்கொலைகள் அதிகமா இருக்கு. சமீபத்துல கூட ஒரு போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். அது மட்டும் இல்லாம அதே போல அஹ், காதல் தோல்வி, அஹ், கடன் தொல்லை, அஹ், குடும்ப வன்முறை அப்படின்னு இந்த தற்கொலை பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து நீண்டு கொண்டே இருக்கு. பிரச்சனைகளும் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரீம் நிலையில தற்கொலை எண்ணம் அஹ், தோன்றுது.
இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நாளில் கூட கோயம்புத்தூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த ஒரு நார்த் இந்தியன் வந்து கழிவறையில் சூசைட் பண்ணி இறந்துருக்கிறார். இன்னைக்கு டிப்ரெஷன், சூசைட் ரொம்ப கனெக்டடாக இருக்குது. இன்னைக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து அப்புறம் பொதுமக்கள், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ், இப்படி எல்லா தரப்பினரும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் நிலையில அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய தனிப்பட்ட நபருடைய காலத்திற்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப, பலவீனத்திற்கு ஏற்ப, உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்திற்கு ஏற்ப மாறுபடுது. இப்போ காலத்துக்கு ஏற்ப அப்படிங்கும்போது ஏஜ் ஃபேக்டர், நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள மேக்சிமம் சூசைட் வந்து நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீ பார்த்தீங்கன்னா இருபது வயசுக்கு கீழே உள்ளவங்க தற்கொலை நிகழ்வு வந்து ஜாஸ்தியாக நடந்துருக்கு. ரெண்டாவது சுச்சுவேஷன், சூழ்நிலைகள், அவங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷனா இல்லை ஃபேமிலி இஷ்யூஸா, மாதிரி காதல் தோல்வி, பரீட்சையில் தோல்வி, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவங்க வந்து தற்கொலைக்கு தூண்டுது. அடுத்து இந்த போதை பழக்க வழக்கங்கள், இதுக்கு ஆளாக இருக்கக்கூடிய நபர்கள் ஈஸியாக சூசைட் பண்ணிடுறாங்க. உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இல்லை நாட்பட்ட நோய்கள், ஒரு தீராத வலி, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல சஃபர் ஆகிருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் சூசைட் பண்ணி இறக்குறாங்க. சிலர் இதுக்கு முன்னாடியே தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் சூசைட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மனநல நோயில வந்து கமாண்டிங் ஹாலுசினேஷன் வந்து இருக்கும். சூசைட் பண்ணிடு, நீ இருக்காத, செத்து போயிரு அப்படின்னு யாரோ அவங்க வந்து கட்டளையிடுற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான கமாண்டிங் ஹாலுசினேஷன் உள்ளவங்களும் தற்கொலை பண்ணி இறந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.